Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் பெஸ்ட்டு காம்பினேஷனாக ஒரு சிக்கன் வறுவல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து கீ ரைஸு, தேங்காய் பால் சாதம், அதுக்கெல்லாம் நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஸ்டார்ப்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு வரமிளகா அஞ்சு வரமிளகாவும் ஒரு ரெண்டே ரெண்டு காஷ்மீர் வத்தலும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கடாயில் வந்து ஒட்டும், அது நல்லா பார்த்து கிளறிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நான் சொன்ன மசாலாவோட அளவுகளும் அரை கிலோவுக்கு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மசாலாவோட அளவுகளை கூட்டிக்கோங்க. இப்போது இந்த சிக்கன் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா குக் ஆகணும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம தண்ணியே சேர்க்கலை, இவ்வளோ தண்ணி சிக்கன்லேருந்து தண்ணி விட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. நல்லா நிறைய தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைம் நல்லா ஹாஃப் குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அரை கிலோ அளவுக்கு தான் மசாலா அரைச்சிருக்கோம், அதனால் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த ஜாரை கழுவி சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு நல்லா பத் பத்து நிமிஷம் வேக விடுங்க. அப்பப்போ உடையில் வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கிடும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட சிக்கன் ரோஸ்ட் வந்து எந்த அளவுக்கு அருமையாக ரெடி ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து ஒரு நல்ல ஒரு கீ ரைஸு, நல்ல சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும்.
கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் வறுவல் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.